உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. கடல் நீரும் கூட உன்
ஒன்பதாம் நாள் திருவிழா சிறப்பிக்கின்ற திரு தைரியநாதன் குடும்பத்தாருக்கு இறைவன் செய்து அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் இறைவன் அவர்களை ஆசீர்வதிக்கவும் இன்று சிறப்பாக திருப்பலியை நமக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற வெளியூர் வாழ் மக்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம் மண்ணிலே அவர்களை பிறக்க வைத்து இந்த மண்ணின் பெருமையை, லூர்து மாதாவின் புகழை வெளி ஊர்களுக்கும் சென்று அறிவிக்கக்கூடிய அந்த அன்பு பிள்ளைகளுக்கு இறைவன் தாமே நல்ல உடல் சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கவும், அவர்களுக்கு தாயும் தந்தையுமாக அரணும் கோட்டையுமாக இருந்து அவர்கள் என்னாலும் அன்பின் பிள்ளைகளாக வாழ இந்த லூர்து அன்னையின் பிள்ளைகளாக சாட்சியம் புரிய இந்த திருப்பலியில் நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலி முன்னுரை. ஒன்பதாம் திருவிழா காலை வழிபாட்டை சிறப்பிக்க வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் கனிவான வணக்கங்கள். பேறு பெற்றோர் என்று இயேசு அழைத்தவர்களில் மூன்றாவது வகையினர் கனிவுடையோர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்றார் இயேசு. பல்வேறு வகையான மனிதர்களுடன் இயேசு மிகுந்த கனிவோடும் கருணையோடும் நடந்து கொண்டார். அவர் பேசிய பேச்சிலும் செய்த செயல்களிலும் கனிவு ஒளிர்ந்தது. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர் என்றார். அவரிடமிருந்து இக்குணங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரது பேச்சை கேட்க பெருந்திரளாக கூடியிருந்த மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களின் தேவைகளை உணர்கிறார். அவர்கள் அனைவரும் வயிறார உண்ட அற்புதம் அங்கே நடந்தது. எனவே கனிவு என்பது இதுதான். பிறரின் நிலையை அறிந்து அவர்களின் தேவைகளை உணர்ந்து இரக்கத்தோடு செயல்படுவது. மலர் போன்ற மென்மையான மனித மனம் வாடிவிடாதபடி இதமாக பேசுவது. அப்படி பேசி அவர்களுக்கு துணிவும் நம்பிக்கையும் ஊட்டுவது.
கனிவுடையோர் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்றாரே இயேசு. எந்த நாட்டை? அந்த நாடு இந்த புவியில் இல்லாத நாடு. மக்களின் மனங்களிலும் அழியா விண்ணகத்திலும் கனிவுடையோர் இடம் பிடித்துக் கொள்கின்றனர். இதைவிட விலையுயர்ந்த சொத்து வேறேது இருக்க முடியும்? ஆகவே இறைவன் காட்டிய வழியில் நம் வாழ்வில் கனிவான பயணத்தை தொடர்ந்திட இத்தெய்வீக திருப்பலியில் இணைவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த 9ஆம் நாள் திருவிழாவிலே ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். நம்முடைய தாய் லூர்தன்னை பாதுகாவலி நம்முடைய குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கவும், நம்முடைய குடும்பங்களுக்கு நல்ல அன்பையும் அமைதியும் மகிழ்ச்சியும் பரிவையும் பொறுமையையும் கனிமையையும் கொடுத்து நாம் அனைவரும் அவரது பிள்ளைகளாக வாழ இந்த திருப்பலியை பக்தியோடு புனிதமாக ஒப்புக் கொடுப்போம். எல்லாம் இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனிதமிக்க லூர்தன்னையின் திருவிழாவை கொண்டாடும் நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு அவரது பரிந்துரையால் நாங்கள் உமது அருளின் நிறைவிலிருந்து கனிவுள்ள பிள்ளைகளாக என்று வாழ நாங்கள் தகுதி பெறுவோமாக. உமோடு தூயாவையாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். இயேசுவே மெசியா என அப்பல்லோ மறைநூல்களின் மூலம் எடுத்துக்காட்டினார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறைவசனங்கள் 23-28 வரை. பவுல் சிறிது காலம் அந்தியோக்கியாவில் செலவிட பின் அங்கிருந்து புறப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக கலாத்தியா, பிரிகியா பகுதிகளில் அதன் வழியாகச் சென்று சீடர்கள் அனைவரையும் உறுதிப்படுத்தினார். அலெக்சாந்திரியாவில் பிறந்த அப்பல்லோ என்னும் பெயருடைய யூதர் ஒருவர் எபேசு வந்தடைந்தார். அவர் சொல்வன்மை மிக்கவர், மறைநூல்களின் புலமை வாய்ந்தவர், ஆண்டவரின் நெறிகளை கற்றறிந்தவர். ஆர்வமிக்க உள்ளத்தோடு இயேசுவை பற்றிய செய்தியை பிழையின்றி அறிவித்தும் கற்பித்தும் வந்தார். ஆனால் அவர் யோவான் கொடுத்த திருமுழுக்கை மட்டுமே அறிந்திருந்தார். அவர் தொழுகை கூடத்தில் துணிவுடன் பேசத் தொடங்கினார். அவர் பேசியதை கேட்ட பிரிஸ்கில்லாவும் அக்கில்லாவும் அவரை அழைத்து கொண்டு போய் கடவுளின் நெறியை திட்டவட்டமாக விளக்கினர். அவர் அக்காயாவுக்கு போக விரும்பிய போது சகோதரர் சகோதரிகள் அவரை ஊக்கப்படுத்தி அவரை ஏற்றுக்கொள்ளுமாறு சீடருக்கு கடிதம் எழுதினார்கள். அவர் அங்கே சென்றபோது இறையருளால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டிருந்தவர்களுக்கு பெரிதும் துணையாயிருந்தார். ஏனெனில் அவர் வெளிப்படையாகவும் சிறப்பாகவும் யூதர்களிடம் வாதாடி இயேசுவே மெசியா என மறைநூல்களின் மூலம் எடுத்து காட்டினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிரமும் நீதானே, சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, உயிரும் நீதானே. வரமும் தந்தாய், வாழ வழியும் தந்தாய், வாடிடும் நேரமெல்லாம் வளமும் செய்தாய். மீரையே, சிரமும் நீதானே, சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, என் உயிரும் நீதானே. இளமை தந்தாய், நல் இனிமை தந்தாய், இதயம் வைத்தாய் உன்னில் மகிழ்வதற்கு. இளமை.
உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1 இறை வாக்கியங்கள் 46 முதல் 56 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1 இறை வாக்கியங்கள் 46 முதல் 56 முடிய. மரியா கூறியது: ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையையே காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உங்கள் அனைவருக்கும் நம்முடைய லூர்தன்னையின் 9ஆம் நாள் திருவிழா வாழ்த்துக்களை என்னுடைய கனிவுள்ள நெஞ்சத்தோடு, மகிழ்ச்சியான நெஞ்சத்தோடு நம்முடைய பங்கு தந்தைகள் சார்பாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கைத்தட்டி உங்கள்கிட்ட நான் சொல்லியே ஆகணும். 2 இரவுகள் ஒரு பகல் நான் தூங்கவே இல்லை. என்ன பார்க்குறீங்களா? ஒரு உங்களுடைய அருள் தந்தையின் தாயார் இறந்துவிட்ட அந்த நிகழ்விலே கலந்து கொண்ட பொழுது திருச்சிக்கு சென்று நம்முடைய திருச்சி ஆயர் பிரெட்ரிக் அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார். அந்த தவிர்க்க முடியாத ஒரு கட்டாய சூழ்நிலை. நம்முடைய ஃபாதருடைய அம்மானா அவளும் கனிவுள்ள ஒரு மரியா என்ற மிகப்பெரிய ஒரு அந்த இதயத்தை நிகழ்வை என் வாழ்விலே நான் கண்டேன். சரிங்களா? ஒரு அழகான ஒரு தருணம். கடவுள் இந்த உலகத்தில் அனைத்தையும் படைத்து நல்லதென கண்டார். ஆனாலும் அந்த நல்லதினில் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு படைப்பு உருவாக்கம் என்று சொன்னால் அது நம்முடைய இந்த மனித சுய ரூபம். சரிங்களா? இந்த நேரத்தில் சிறப்பாக லூர்தன்னையின் அந்த தாயின் இதயத்தினில் உங்கள் கனிவான அந்த அன்பையும் தியாகத்தையும் நீங்கள் முழுமையாக கொடுத்து வாழ்கின்ற பொழுது அந்த தாய் உங்களுக்கு பல்வேறு வரங்களையும் பல்வேறு புதுமைகளையும் உங்கள் வாழ்விலே கொடுப்பார் நம்பிக்கையோடு இந்த பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.
காலமெல்லாம் காத்து வரும் இறைவா, எம் நாட்டை ஆட்சி செய்யும் தலைவர்கள், ஆட்சியாளர்கள் தங்களின் சுயநலத்தாலும் மக்களின் தேவைகளை கண்டுகொள்ளாத நிலையாலும் ஏழை எளிய மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலை மாறவும் மக்களின் வாழ்வாதாரத்தை மனதில் கொண்டு திட்டங்களை செயல்படுத்தவும் தேவையான ஞானத்தை கொடுத்தருள வேண்டுமென்று லூர்தன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மக்களின் மனங்களை ஆட்சி செய்யும் உன்னத இறைவா, எம் மக்களின் பல்வேறு பிரச்சனைகள், வேதனைகள், கடன் தொல்லைகள், வறுமை நிலை இவற்றை நீரே அறிவீர். இவற்றிலிருந்து எம் மக்கள் விடுதலை பெற்று நிலையான ஆறுதலையும் கடவுளின் அன்பையும் பெற புனித லூர்து அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இரக்கமிகு இறைவா, குழந்தை பேற்றுக்காக காத்திருக்கும் திருமணமான தம்பதியருக்காக மன்றாடுகிறோம். வயதான ஆபிரகாம் சாராள் தம்பதிக்கு ஈசாக்கை அருளியது போல குழந்தை பேற்றுக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு அவர்கள் விரும்பும் விதமாக குழந்தை செல்வங்களை நீரே தந்து காத்தருள வேண்டுமென்று புனித லூர்து அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்ற மலை பிரசங்கத்திற்கு ஏற்ப இவ்வுலகை அல்ல, நிலையான விண்ணுலக வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள பிறரின் நிலையை அறிந்து அவர்களின் தேவைகளை உணர்ந்து இரக்கத்தோடு செயல்பட கனிவு என்னும் தூய ஆவியின் கனி வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அனைவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பேருக்காகவும் மாட்சிமைக்காகவும் நமது நன்மைக்காகவும் நமது அனைத்து நலனுக்காகவும் பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் திருமணமுனையே லூர்தனையின் விழாவில் மகிழும் நாங்கள் உமது புகழ்ச்சி பலியை ஒப்புக் கொடுக்கின்றோம். இப்புனித பரிவுருவ மாற்றத்தால் எங்கள் நிலையான மீட்பின் பயணத்தில் நாங்கள் முன்னேற அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் லூர்து மாதாவின் மரியாவின் இந்த திருவிழாவிலே நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் தூய ஆவியார் உம்மீது நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சி நிலைத்து நின்று நிலையான பலியாக எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது வானதூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றுள் ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு உடலும் திரு ரத்தமுமாக இவை எங்களுக்கு மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பனையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியால் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். அன்பின் வல்ல பிதாவே, உம்முடைய லூர்தனையின் 9ஆம் நாள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எம் ஊர் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதியும். சிறப்பாக இதை சிறப்பிக்கின்ற வெளியூர் மக்களையும் திருப்பலி சிறப்பிக்கின்ற இந்த குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பின் வல்ல பிதாவே, நிறைவர்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து உமது அருள் வரங்களையும் ஆசீர்வாதத்தை பொழிந்து இவர்கள் என்னாலும் உமது பிள்ளைகளாக சாட்சியம் புரிய நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். எங்கள் ஊரின் பாதுகாவலி புனித Lourdu Matha, புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள் இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பெற்று நம் ஊர்தனையின் அன்பு பிள்ளைகளாக வாழும் தனி உள்ளதை கொடுமாறு அவர் கற்றுக் ஜெபத்தை நாம் துணிவோடு பாடுவோம். உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம்.
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். இவரே கனிவுள்ள இதயத்தோடு அனைவரையும் அன்பு செய்து நம்மை வாழ வைக்கின்ற உண்மையின் இயேசு கிறிஸ்து. இவரின் திருவிருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல்
ஆமென்.
லூர்து அன்னையின் இந்த ஆலயத்திலும் அந்த கெபியிலும் திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறேன். ஆகவே இந்த நேரத்தில் சிறப்பாக அனைவருக்குமே நன்றிகள். சரிங்களா? பெரியவர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த ஊரில் இருக்கின்ற அந்த பெரியவர்களுக்கும் மரியாதைக்குரிய அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த கனிவான நன்றிகளையும் நல்ல ஒரு பாராட்டுகளையும் நான் தெரிவிக்கின்றேன். இன்னும் அதிகமாக நம்முடைய லூர்து மாதா இந்த ஊர் பிள்ளைகள் வளர்ந்து அன்பிலும் விசுவாசத்திலும் அதிலும் சிறப்பாக அன்னை மரியாளின் நல்ல குணங்களிலும் வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய அந்த ஜபங்களையும் என் வாழ்விலே தினமும் நினைத்து பார்க்க நான் விரும்புகிறேன். ஜெபியுங்கள். நம்ம எப்பவுமே ஜபத்தில் சந்திப்போம். ஸோ ஆகவே உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது ஃபாதர் ஜெயபிரகாஷ். எல்லாருக்கும் பேர் தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஃபாதர் ஜெயபிரகாஷ். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு நன்றிகள். அனைவரும் எழுந்திருப்போம். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவால் ஊட்டம் பெற்றுள்ள நாங்கள் உம்மை கெஞ்சி வேண்டுகின்றோம். எங்கள் ஊர் பாதுகாவலை புனித லூர்து அன்னை பிறந்த உம் திருமகனை இவ்வருளடியாள திருவழியாக உட்கொண்டல்லோம். அதனால் எங்கள் சொற்களால் அவரை அறிவிக்கவும் கனிவுள்ள நல்ல குணங்களால் அவரை பற்றிக் கொள்ளவும் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. லூர்தனையின் கனிவுள்ள பிள்ளைகளாக வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. அருள் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் சிறந்தவள் நீயே, மாமரியே நீ வாழ்க.